السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، السلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يا بني إذا دخلت على أهلك فسلم يكن بركة عليك وعلى أهل بيتك، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு புனிதமான இந்த ஜும்ஆவுடைய நாளிலே நம் எல்லோரையும் அவனுக்கு பிடித்தமான இடத்திலே அமர வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய ஒரு அருள், பாக்கியம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, மிக விரைவிலே நாம் எல்லாம் சங்கை பொருந்திய பரக்கத் நிறைந்த மாதம் ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கிறோம். ரமலான் மாதம் என்றாலே பரக்கத்துகள் நிறைந்த மாதம். அந்த ரமலான் வருவதற்கு முன்னால் ரஜபுடைய ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரக்கத்துக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து செய், ரமலான் மாதத்தை அடையச் செய் என்பதாக துஆ செய்வார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவை என்னென்றால் பரக்கத். பரக்கத்து என்றால் கலீலுஷை கசீருன் நஃபா, குறைந்த பொருள் நிறைந்த பலன். இதற்கு தான் பரக்கத் என்று சொல்லப்படும். அதிகமான வீடு, அதிகமான மனைகள், அதிகமான கார்கள், அதிகமான பேங்க் பேலன்ஸ், சொத்து செல்வம், இவைகள் பரக்கத்திற்குண்டான அடையாளம் கிடையாது. பரக்கத்து என்றால் குறைந்த பொருள் நிறைந்த பலன். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பசி வந்துடுச்சு. இஷா தொழுதுட்டு அப்படியே வெளியில வந்து உக்காந்துருந்தாங்க. ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கடந்துட்டு போறாங்க. ஏன்பா இங்க உட்காந்துருக்க, என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. கேட்டா பசின்னு சொல்லுவோம், ஏதாவது உணவு ஏற்பாடு செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி உட்காந்துருக்காங்க. ஆனா அபூபக்கர் எல்லாம் கடந்து போயிட்டாங்க. அடுத்த ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அவங்களும் கடந்து போயிட்டாங்க. ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் நினைச்சேன் சரி அவங்களுக்கும் ஏதாவது பசி இருக்கும் போல, அதனால போயிட்டாங்கன்னு சொல்லி. அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். கேட்டாங்க, ஏன் அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே ஏன் இங்க அமர்ந்திருக்கீங்க? யார் சொல்லலாம், பசி, பசியினால இங்க அமர்ந்திருக்கேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோப்பை நிறைந்த பால் கிண்ணத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. வீட்டுல போய் சொல்லிட்டு சொன்னாங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எடுத்து வந்த பிறகு அன்பா, அதாவது அஸ்ஹாபி சுஃபா, உங்களுடைய அந்த திண்ணை தோழர்கள் எல்லாத்தையுமே கூப்பிடுங்க. ஏன்னா எழுபது பேரு இங்க இருக்கிறது ஒரே ஒரு கோப்பையில பால், எல்லாத்தையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கட்டளைக்கு இணங்க ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான அந்த கையினால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாருமே குடிக்கட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொரு திண்ணை தோழர்களும் வயிறு நிரம்ப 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 குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சாதாரண சின்ன கோப்பை.
கடைசியா யார்கிட்ட வருதுன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அபூ ஹுரைரா நீங்க குடிங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் குடிச்சேன் குடிச்சேன் குடிச்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க தாகம் தீரும் வரையிலும் குடிங்க, பசி நீங்கிற வரையிலும் குடிங்க. குடித்த பிறகும் அந்த கோப்பையில பால் அப்படி இருந்துச்சு. இதுக்கு பெயர் தான் பரக்கத். கொஞ்சமான வருமானம் தான், தேவையான அளவுக்கு வீடு தான். அந்த வீட்டை கொண்டு வருமானத்தை கொண்டு நிம்மதி அடைகிறோமே, இதற்கு பெயர் தான் பரக்கத். அதிகமாக உள்ளதற்கு பெயர் பரக்கத்துக்கு அந்த அர்த்தமே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அகல் போர், அஹ்ஸாபுடைய போர், முக்கியமான போர். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு மனைவி என்ன செய்றாங்க, நபிக்காக வேண்டி விருந்து ஏற்பாடு செய்றாங்க. நபியே நபியை கூட ரெண்டு சஹாபாக்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி விருந்து ஏற்பாடு செய்றாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு விருந்துக்கு அழைக்கிறாங்க, யாரும் சொல்ல வீட்டுக்கு வாங்க சாப்பிட்றதுக்குன்ட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாபத்தை ஏற்று ஜாபிர் வீட்டுக்கு போனா அங்க இருந்துகிட்டு எல்லாத்தையும் கூப்பிட அப்படிங்கிறாங்க. அஹ்ஸாப் போர் களத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லா சஹாபாக்களையும் கூப்பிடுங்க. இவங்களுக்கு பயம் வந்துருச்சு, நம்மளே வந்து நபிக்கும் ஒரு ரெண்டு ஒரு உதாரணமா பத்து பேர் தானே ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இவங்க என்னன்னா எல்லாத்தையும் கூப்பிடுறாங்களே. நபி கூப்பிட்டாங்கன்னா அதுல பரக்கத்து இருக்கு, அதை அவங்க விளங்கிக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு பதட்டம் பெண்கள்கிட்ட அந்த ஒரு இது இருக்கும். ஒரு பத்து பேர் சாப்பாடு போடணும்னா பதினஞ்சு பேர் கொடுப்பாங்க. ஏன்னா ஆண்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், பெண்கள் தெரியாது, பத்துமோ பத்தாதோ பத்துமோ பத்தாதோ, அந்த பதட்டம் பெண்கள்கிட்ட இருக்கும். பார்த்தா எல்லாத்தையுமே கூப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்துக்கும் விருந்து கொடுங்க. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, வந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு பேர் தான் பரக்கத். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஒரு சஹாபி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல பார்த்தா சாப்பிட்றதுக்கு உண்டான எந்த தேவையுமே இல்லை, எந்த ஏற்பாடும் இல்லை. உடனே அவங்க சொன்னாங்க, நீங்க அடுப்பை பத்த வைங்க, நான் போய் பள்ளியில போய் தொழுதுட்டு வரேன். ஒரு தடவை தொழுதாங்க, வந்து திரும்பி பார்க்கறாங்க, வீட்டுல எந்த ஏற்பாடும் இல்லை. இரண்டாவது முறை தொழுகிறாங்க, வீட்டுல வராங்க, ஏற்பாடு இல்லை. மூன்றாவது முறை தொழுதுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா திருகை கல்ல மாவு வந்துகிட்டே இருக்கு, மாவு வந்துகிட்டே இருக்கு. அந்த சஹாபி பெண்மணி தேவையான எல்லாத்தையுமே நிரப்பிட்டாங்க பாத்திரத்தை. இருந்தாலுமே அந்த திருகை நிக்கல, சுற்றி கொண்டுதான் இருக்கு. உடனே அந்த சஹாபி என்ன பண்ணிட்டாங்க, அந்த திருகக்கல்லை அப்படியே எடுத்துட்டாங்க. இந்த செய்தி, இந்த சம்பவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கேட்டுட்டு நீங்க மட்டும் அந்த திருகக்கல்லை தூக்கலன்னு சொன்னாங்க, லம் தஸல் ததூரு ஹத்தா யௌமல் கியாமா, கியாமத்து நாள் வரையிலும் அந்த திருகக்கல் சுற்றி கொண்டே இருக்கும். இப்போ கூட பார்க்கலாம், அதை சுற்றிக்கிட்டே தான் இருந்திருக்கும். ஆனா அந்த சஹாபி எடுத்துட்டாங்க. இதுக்கு பேர் தான் பரக்கத்.
நம்முடைய மனம் அல்ல, எல்லோருடைய மனமும் நிரப்பக்கூடிய அளவிற்கு உண்டான பொருளை, குறைந்த பொருளாக இருந்தாலும் நிறைந்த ஒரு பலனை தரக்கூடிய பெயருக்கு தான் பரக்கத். அந்த பரக்கத்தை எப்படி அடைவது? அந்த பரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில எப்படி பெற்றுக்கொள்வது? அதற்கு அடிப்படையான முதல் விஷயம் தக்குவா, இரையச்சம். தக்குவா என்றால் அல்லாஹ் சொன்ன ஏவல்களை எடுத்து நடப்பதும், அல்லாஹ் எதை விட்டு தமிந்திருக்க சொன்னாலோ அப்படிப்பட்டவைகளை விட்டு தமிந்திருப்பதுக்கு பேர் தான் தக்குவா. பயம் சொன்னா அல்லாஹ் பயப்படுறது, அல்லாஹ் பயப்படுறது ஏற்கனவே சொல்லியிருப்போம். அப்படிலாம் கிடையாது. ஆட்சியாளர் யார் வரப்போறான்னு தெரியலையே, அந்த ஒரு பயம் இருக்குமா இல்லையா? அந்த பயத்துக்கு பேர் தக்குவா கிடையாது. அல்லாஹ்வை பார்ப்பவர்கள் அல்லாஹ்வை நெருங்க தான் ஆசைப்படுவாங்க, அல்லாஹ் விட்டு தூரமா போக ஆசைப்பட மாட்டாங்க. அல்லாஹ்வை பயப்படுறதுன்னு சொன்னா அவன் விகாரமா இருப்பான், அல்லாஹ் வந்து கொடுங்கோலனாக இருப்பான், அப்படியெல்லாம் அர்த்தம். அல்லாஹ்வின் மீது மென்மேலும் அன்புதான் உண்டாகும். அல்லாஹ்வை பார்க்க பார்க்க அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்ல சொல்ல அன்புகள் தான் உள்ளத்தில் பூரிக்கும், அதிகரிக்கும். அப்ப அல்லாஹுவை அஞ்சுவது என்றால் அவன் சொன்னவைகளை எடுத்து நடக்க வேண்டும், எதை தடுத்தானோ அவைகளை விட்டு தவிந்திருக்க வேண்டும். அப்ப இரையற்ற வாழ்க்கை, தக்குவா என்ற அளவுகோல், அந்த பயபக்தியான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் வந்து விட்டால் கண்கூடான பரக்கத்தை பார்க்கலாம். வலோ அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ், சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹ் சொல்லுகிறான், கிராமவாசிகள் ஈமான் கொண்டு, அல்லாஹ் நினைக்கணும், எல்லாத்துக்குமே அடிப்படையானது எதுன்னு சொன்னா ஈமான் தான். ஈமான் இல்லாத தக்குவா, ஈமான் இல்லாத பயபக்தி, ஈமான் இல்லாத தொழுகை, ஈமான் இல்லாத திக்ரு, ஈமான் இல்லாத சதக்கா, ஈமான் இல்லாத நோன்பு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு மாற்று மத சகோதரர் எவ்வளோ பயபக்தியாக இருந்தாலும், அவர் நேர்மையாக இருந்தாலும், ரொம்பவும் நல்ல மனிதராக இருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும், அவ்வளவுதான் நம்முடைய துவா. இவ்வளோ நல்ல மனுஷனா இருக்கான், ஆனா அவன் காஃபிர். நம்ம சொல்லுவோம் சில நேரங்கள்ல, நம்ம ஆளு கூட நமக்கு குறைச்சி தர மாட்டான், ஆனா ஒரு காஃபிர் பாயின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப குறைச்சி கொடுப்பான். அப்ப இந்த மனிதர்கள் நல்ல மனிதர்களாக நம்ம கண்ணுக்கு தெரிகிறாங்களே, நம்முடைய நிலை என்ன தெரியுமா? அவர்களுக்கான துவா அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு, அவ்வளவுதான். ஆக எப்படிப்பட்ட நல்ல மனிதர்களாக இருந்தாலும் உலகத்துல அவங்களுக்கு பலன் இருக்குது, நாளைக்கு மறுமையில் ஒண்ணுமே அவங்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு காரணம், ஈமான் என்ற அந்த நிலை இல்லாததுதான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஈமான் கொண்டு வத்தகவ், அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவர்களுக்கு லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானங்கள் பூமியின் பரக்கத்துகளை நாம் அவர்களுக்கு திறந்து விடுவோம்.
இரையச்சம் வந்துட்டா பரக்கத்தை கண்கூடாக பார்க்கலாம். வானிலிருந்து பலன், பூமியிலிருந்தும் பலன். வானிலிருந்து மலைகளை அல்லாஹ் கொடுப்பான், பூமியிலிருந்து பூண்டுகளை அல்லாஹ் விளைக்கச் செய்வான். இது போன்ற இரண்டு இரண்டிலிருந்தும் நமக்கு பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்ப இரையச்ச வாழ்க்கை, தக்வாவுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வரணும். அதே நேரத்துல சில நேரங்களில் நம்ம நினைக்கலாம், சிலர் வணங்குறதே இல்லை, அமல் செய்யறதே இல்லை, ஆனா அவங்க பாருங்க அப்படியே பந்தாவா வாழ்றாங்க, நல்ல ஒரு டிப்டாப்பா வாழ்றாங்க, ஒண்ணுக்கு பத்து கடை வச்சிருக்கிறாங்க, சொத்து செல்வெல்லாம் அதிகமா இருக்குது. இது எப்படிங்க, இது எப்படி? அவன் அந்த அளவுக்கு ஒரு அமல் செய்யறதில்லை. ஆனா அவனோட நிலைகளையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பயங்கரமா இருக்கான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களுக்கு லஃபதஹ்னா அபுவாப குல்லி ஷை. குர்ஆனுடைய வார்த்தை, ஒவ்வொரு பொருள்களின் கதவுகளை திறந்து விடுவோம். அல்லாஹ் என்ன சொல்லல, எனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்களுக்கு பரக்கத்தை திறந்துருவோங்கிறான். எனக்கு கட்டுப்படாமல் நடப்பவர்களுக்கு கதவுகளை திறந்துருவோம். ஒண்ணுக்கு பத்து இருக்கும், ஆனா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பத்துக்கு பதினஞ்சு கோடி லெவல்ல பிசினஸ் இருக்கும், ஆனா அதை கொண்டு அவனுக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்காது. பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தான், ஏதாவது ஒரு செலவு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அபுவாப குல்லிஷை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அதே சூரத்துல ஆராஃப்ல, இப்படி யாரையாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அது அவங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் சொல்லி, சனஸ்தஜ்ரிதுஹும் மின் ஹைசு லா யஅலமுன், அவங்களுக்கே தெரியாத நிலையில அவங்கள்ட்ட இருந்து அதை நம்ம புடுங்கிடுவோம். ஆரம்பத்துல எப்படி இருந்தாரு தெரியுமா, இப்ப எப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு தள்ளிடுவோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, தக்குவாவை எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி தக்குவா எடுத்துக்கொள்வது? பொதுவா தக்குவா தக்குவான்னா எப்படிங்க எடுக்கிறது? அல்லாஹ் அதற்கும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பான். இத்தகுல்லா என்று எங்கெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானோ அதற்கு முன்னால் அல்லது அந்த ஆயத்துக்கு பின்னால் அதற்குண்டான அமலை சொல்லிக் கொடுப்பான். இந்த அமலை நீங்கள் எடுத்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இரையச்சம் வரும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதோ மூசா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பனி இஸ்ரவேலர்கள் ரொம்ப நோய்வனை கொடுத்தாங்க, அதை மீறி நீங்களும் ஆயிராதீங்க அப்படின்னு அல்லாஹ் கரண்ட்லியா இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்த்து சொல்கிறான்.
அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா வகூலு கௌலன் சதீதா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் அழகான நேர்மையான சொல்லை பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்துக்கு முன்னால ஈதா நல்லவர்களுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு, பிற சகோதரர்களுக்கு, முஸ்லிம் சமுதாயத்தினர்களுக்கு யார் தொல்லை தருவானோ அவன் வாழ்க்கையில் ஒரு காலமும் இரையச்சம் வராது. யார் பிறருக்கு தொல்லை தருவதை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வானோ, பாதுகாத்துக் கொள்வானோ, அந்த தொல்லை தராமல் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை அந்த மனிதனுக்கு இரையச்சத்தை கொடுக்கும். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுகிறான், நல்ல வார்த்தைகளை பேசுவது, நேர்மையான வார்த்தைகளை பேசுவது ஒரு மனிதனுக்கு இரையச்சத்தை கொடுக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா வகூனு மஅஸ்ஸாதிகீன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நல்லவர்களின் சுஹபத்தோடு இருங்கள். நல்லவர்களோடு உண்டான பழக்கம், நல்லவர்களோடு உண்டான அந்த தொடர்பு ஒரு மனிதனுக்கு இரையச்சத்தை கொடுக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்து குறித்தானவர்களே, இறைச்சம் நிறைந்த வாழ்க்கை அருள் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். அப்படிப்பட்ட மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானா. இரண்டாவது, நமக்கு பரக்கத்து வேண்டும் என்றால் அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். கஸ்ரத்து திக்ர், வாழ்க்கையில் அதிகமாக திக்ரு செய்தால் பரக்கத்தை பார்க்கலாம், பரக்கத்தை கண்கூடாக பார்க்கலாம். நல்லவர்களின் அடையாளத்தை அல்லாஹ் இரண்டாக சொல்கிறான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, வஸ்பிர் நஃப்ஸ மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதூன வஜ்ஹா. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைப்பவர்களோடு உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். நபியை காட்டிலும் யாராவது திக்ரு செய்யும் உலகத்துல இருப்பாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, எதுகுருல்லாஹ குல்ல அஹ்யானின், எல்லா நேரங்களிலும் அவர்கள் அல்லாஹ்வை மறக்காதவர்கள் நபி. ஏங்க நபியை பார்த்து அல்லாஹ் இந்த கட்டளை இடணும்? மேன்மக்கள் எழுதுவார்கள், இது நபிக்கு உண்டான கட்டளை அல்ல, இந்த சமூகத்திற்கு உண்டான நபியின் மூலம் உண்டான முன்மாதிரி. எல்லாருமே நல்லவர்களோடு உண்டான தொடர்பை ஏற்படுத்திக்கணும். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த நல்லவர்களின் அடையாளம் என்ன தெரியுமா? ஜவாமுல் இபாதா, எப்பொழுதுமே அவர்கள் திக்ரிலே இபாதத்திலே ஈடுபட்டிருப்பார்கள், காலையிலும் சரி மாலையிலும் சரி. இரண்டாவது அடையாளத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், யுரீதூன வஜ்ஹா, அவர்கள் இஹ்லாஸை மட்டும் நாடுவார்கள், மன பரிசுத்தத்தை மட்டும் நாடுவார்கள். அப்ப திக்ருள்ள வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாறுமேயானால் அல்லாஹ் வாழ்க்கையிலே பரக்கத் செய்வான். மூன்றாவது ஒரு அமலை நம்முடைய உலமாக்கள் எழுதுகிறார்கள், நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து வர்றதுக்கு நல்லவர்களின் சுகவாசம்.
அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் உள்ள பெரியவர்களுடன் பரக்கத்து இருக்குது. அந்த நல்லவர்கள், வயசுல மூத்தவங்க, எப்பொழுதுமே தன்னை இபாதத்தில் ஆக்கி கொண்ட பெரியவர்கள், நல்ல மக்கள், சங்கைமிகு உலமாக்கள், இவர்களுடன் உண்டான அந்த தொடர்பு நம்ம வாழ்க்கையில பரக்கத்து கொடுக்கும். இந்த மஜ்லிஸ்ல யாராவது ஒரு பெரிய மனிதர் இருப்பார். அப்படிப்பட்ட மனிதரை வச்சு அவருடைய பொருட்டால் துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பான். பெரியவர்களுக்கு நபி அவர்கள் அவ்வளோ சங்கை செய்தார்கள். ஏன் தெரியுமா? பரக்கத்து இருக்கிறது. நான்காவது அமல் துவா. துவாவை கொண்டு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பரக்கத்தை அடைய முடியும். சாதாரண விஷயம் அல்ல. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இதுஃபஉ அம்வாஜல் பலாஇ பித்துஆ. துஆவை கொண்டு கடல் அலைகளை போன்று வரும் சோதனைகளை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், அணை போட்டுக் கொள்ளுங்கள். எல்லாத்துக்குமே துவா தான். துவா என்பது சிலாஹுல் முஃமின், மூமினுடைய ஆயுதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம பரக்கத்துக்காக துவா கேட்கணும். வாழ்க்கையில ஒரு மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய அந்த வாழ்க்கையில பரக்கத்து இருக்கணும், குடும்பத்துல விபத்துகள் ஏற்படக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ அஹ்லி வ மாலி வ வலதி. இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹும்ம அர்தினி பி கதாஇ, யா அல்லாஹ் உனது தக்தீரை பொருந்திக் கொள்ளும் பாக்கியத்தை எனக்கு கொடு. தக்தீரை பொருந்திக் கொள்ளக்கூடிய நசீபு கிடைக்கும். பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை இல்லைன்னு சொன்னா வாழ்க்கையே வந்து ஒரே கவலையில தான் ஓடும். எல்லாத்தையுமே பொருந்திக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பாக பெற்ற மகன் இப்ராஹிம் மரணமாகினார். அந்த இப்ராஹிம் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், நீ போனது எங்க உள்ளங்களுக்கெல்லாம் கவலைதான், ஆனால் இது அல்லாஹ்வுடைய தக்தீர், இதை நாங்கள் பொருந்தி கொண்டாக வேண்டும். அந்த நிலை நம்முடைய வாழ்க்கையில வருங்க. சொன்னாங்க. அடுத்தது வபாரிக் நீ ஃபீமா குத்திரலி, யா அல்லாஹ் எதை எனக்கு நீ விதியாக ஆக்கியிருக்கியோ அதுல பரக்கத் செய். அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக கற்றுக் கொடுத்த துவா இருக்குது. அந்த துவாவை பேணுதலாக செய்யுங்க. தஃப்சீர் ரூஹுல் பயான்ல எழுதுவாங்க, யா ஹய்யு யா கையும், இது வந்து இஸ்முல் அஸம். இந்த துவாவை கேட்டு துவா செய்யும்போது இந்த வார்த்தையை சொன்னா அந்த துவா கபூல் ஆகும். யா அல்லாஹ் அப்படிங்கிறது இஸ்முல் அஸம். யா அல்லாஹ்னு சொல்லி துவா கேட்டா அந்த துவா கபூல் ஆகும். இப்படிலாம் கேட்கிற எங்க துவா கபூல் ஆகுதுன்னு வந்து கேட்டாங்க ஒரு பெரியவங்கள்ட்ட. அந்த ஆலிம் சொன்னாங்க, துவாவுக்குன்னு ஒழுக்கம் இருக்கு, துவாவுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி நீ கேட்டாதான் துவா கபூல் ஆகும். கையை தூக்குற, ஆனா உள்ள எங்கேயோ சிந்தனை இருக்கு, உள்ள எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கு, வாய் பாட்டுக்கு சொல்லுது அதை கொடு இதை கொடு ஆஃபியத்தை கொடு பரக்கத்தை கொடுங்குது, ஆனா உள்ள எப்படா போவோம் இந்த பள்ளியை விட்டு வெளியிலன்னு சொல்லுது. கல்பின் காஃபின் கா அதாவது லாஹின், அதாவது சிந்தனையற்றவர்களின் துவாவை அல்லாஹ் ஏற்க மாட்டான். ஒரே மன ஒருமையோட கேளுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான்.
நபி அவங்க கற்றுக் கொடுத்த அந்த துவாவை எந்தெந்த நேரங்கள்ல கேட்கணும் தெரியுமா? குறிப்பா பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில உள்ள நேரம். அல் அதானு பைனல் இக்காமா, அத அத்துஆஉ பைனல் அதானி வல் இக்காமா லா யுரத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்காமத்துக்கும் பாங்குக்கும் மத்தியில் உள்ள அந்த நேரம் துவா செஞ்சா கபூல் ஆகும். எப்பெல்லாம் துவா செஞ்சா கபூல் ஆகுமோ அப்பெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும். நல்லா பாருங்களேன், ஃபர்லு தொழுதுன்னு ஓடணும்னு நினைப்போம். ஏன் தெரியுமா? துவா கபூல் ஆகிற நேரம். பாங்கு சொன்னதுல ஏதாவது பேசிக்கிட்டே நிற்போம். ஏன் தெரியுமா? துவா கபூல் ஆகிற நேரம். அதே போல தஹஜ்ஜத் நேரத்துல துவா கபூல் ஆகும். ஆனா அப்பதான் நல்லா தூங்குவோம். ஏன் தெரியுமா? துவா கபூல் ஆகிற நேரம். நல்லா யோசிச்சு பாருங்க, மனசை தொட்டு சொல்லுங்க. பாங்கு சொல்லிட்டா நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், வந்து உக்காந்துருக்குன்னு சொல்லி பாருங்க. இல்லா மாஷா அல்லா, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ம எட்டு மணிக்கு பில் அடிக்கும் மதரசால, எட்டரை கிட்ட தொழுகை. பள்ளப்பட்டி பையனை நானும் பேசிக்கிட்டே மாசாக்கு வரோம். சாப்பிட்டுட்டு எப்போதுமே ஏதாவது முதாக்கரை ஏதாவது பேசிக்கிட்டு வரும்போது எங்கள் பெரிய பார்த்து கூப்பிட்டாங்க, தம்பி பள்ளிக்கு வரும்போது அந்நியனை போன்று வரணுமா, பக்கத்துல யாரு வராங்கன்னு கூட தெரியக்கூடாது, அவ்வளோ சிந்தனையோட நீ பள்ளிக்கு வரணுத்தாண்டு என்னை மட்டும் இப்படி கூப்பிட்டு சொன்னாங்க. இது நமக்கு உண்டான தர்பியம். நல்லா இருப்போம், நல்லா அமல் செய்வோம். ஆனா நம்மளை தான் கூப்பிட்டு சில பேர் சொல்லுவாங்க, நீங்க நினைக்காதீங்க, ஏன்னா நான் நல்லா தானே இருக்கேன், என்னை பார்த்து இவர் கூப்பிட்டு சொல்றாருங்காதுங்க. அல்லாஹ் உங்களையும் தர்பியம் செய்கிறான். அல்லாமா கீரனூரி கலீல் அகமது ரஹமத்துல்லாஹி அலை, ராம்நாடு ஆர்எஸ் மங்கலத்தின் ஜமாத் வந்துருந்துச்சு. இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. அந்த புதுப்பள்ளிக்கு எதுக்க நாங்களும் அவங்க நடந்துக்கிட்டே போறோம். அவர் சொன்ன வார்த்தை, அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க மௌலானா. அப்போ போகும்பொழுது அந்த டாக்ஸி கார் டிரைவர்கிட்ட சொன்னாங்கன்னா, இங்க ஏதோ ஒரு பெரிய ஒரு டவர் இருக்காம அதை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறப்பா அப்படின்னாங்க. அவர் புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் சொன்ன கார்குசாரி அந்த ராம்நாடுக்காரர் சொன்னது. அப்ப அந்த டாக்ஸி டிரைவர் சொன்னாரா கீரனூர் ஹஜரத்துல, ஏங்க இதெல்லாம் பெரிய டவரா, இதோட சிறந்தது அல்லாஹ் சொர்க்கத்துல வச்சிருக்கான் அப்படின்னாங்க. சொர்க்கமே சொல்லி பயான் செய்யறவங்களுக்கு இவரு பயான் செய்யறார். அப்ப சொன்னாங்க, அல்லாஹ் என்ன தர்பியத் செய்யறான், எப்பா நீ கண்ணு அளவு கூட வலா தஅது ஐனாக்கை யுரீது ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, அப்படி கூட போயிடக்கூடாது. உலகத்துல வாழு, தண்ணி குடி, ட்ரெஸ் உடுஞ்சிக்க, பெரிய பெரிய கார்ல கூட போ, ஆனா அந்த காரினுடைய முகப்பத்து உள்ளத்துல வந்துடக்கூடாது. அந்த வீட்டு பெரிய ஏசி ரூம்ல கூட இருங்க, அந்த ஏசியினுடைய சுகம் அல்லாஹ் மறக்கடிச்சிடக்கூடாது. மறக்கடிச்சிருச்சு அது துனியாவை மாறிடும், மறக்கடிக்கல அது தீனாக இருக்கும். கண்ணியத்து குறித்தானவர்களே, எதற்காக சொல்றோம்னா இந்த நேரத்துல துவா கேளுங்க. கண்கூடாக ஒருவரை இந்த ஊர்ல பார்த்துக்கிட்டே இருப்போம். அல்லாஹ் அவருக்கு மௌத்துன்னு ஒண்ணு கொடுத்தா மௌத்துக்கு பிறகு அவர் பேரை நான் சொல்றேன். அவங்க சொன்னாங்க என்கிட்ட, நான் ஒரு துவா பேணுதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரேன் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில. அந்த துவாவுடைய பரக்கத்து என்ன தெரியுமா? இது நாள் வரைக்கும் அல்லாஹ் என்ன சம்பாதிக்க வைக்கிறான். என் புள்ள இருக்கான் தான், என்னுடைய பையன் இருக்கிறான், ஒரே பையன் தான் அவருக்கு, என் பையன் இருக்கிறான், ஆனா அல்லாஹ் என்ன சம்பாதிக்க வைக்கிறான். சொன்னாங்க, அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலை, இந்த கிபரி சின்னி ஒன் கிதாய் உம்ரி, யா அல்லாஹ் என் வயோதிக காலத்திலும், ஒன் கிதாய் உம்ரி என் ஆயுள் முடியும் வரையிலும் என்னோட ரிசுக்குல விசாலத்தை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. எங்க எங்களுக்கு பாடத்துல சொன்னது எங்க உஸ்தாத் சொன்னாங்க, இதனுடைய பரக்கத்து இது நாள் வரைக்கும் நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது நாள் வரைக்கும் நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். பேரையும் சொல்றேங்க, தெரிஞ்சுக்கங்க படிப்புனைக்கு. முனவர் ஹஜரத்து தான் நூறுல சொல்லி அண்ணனா சமீபத்துல மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் போய் பல லட்சங்கள் செலவு செஞ்சு பெரிய நோய்க்கு ஆளானார். அல்லாஹ் திரும்ப அவர் இருந்து உட்கார வச்சு மதரசால பாடம் நடத்திக்கிட்டு தான் இருக்கார். அல்லாஹ் அவங்க நீண்ட ஆயுள் கொடுத்து ஆஃபியத்தை கொடுப்பானாங்க. படிப்பினைக்குரிய விஷயம், சாதாரண துவா இல்லை. இப்ப நீங்க நான் சொன்னா கூட அது பொய்யாகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை பொய்யாகுமா? அது குர்ஆனுக்கு சமங்க. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. மௌலானா சாது ஹஸரத் சாது மௌலானா தாமத் பர்கான்னு சொல்வார்கள், குர்ஆன் ஹதீஸில் வரக்கூடிய துவா இருக்குது, இது நூறு அலா நூறு பேர் ஒளி கொண்டது. ஏன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது. வானத்திலிருந்து வந்தா வஹி, நபியுடைய உள்ளத்திலிருந்து வந்தா ஹதீஸ், அவ்வளவுதான் வித்தியாசம். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் பெருசாலாம் கிடையாது. ஆனா ரெண்டுமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடியதுதான், அல்லாஹ்வுடைய கட்டளையெல்லாம் வரக்கூடியது. இந்த துவாவை பேணுதலாக கேளுங்க. அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கி காலை இந்த கிபரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. அடுத்தது ஒரு துவா. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம கன்னிஇனி பிமா ரஸக்தனி. யா அல்லாஹ், நீ எதெல்லாம் ரிஸ்கா தரியோ அது போதும் அப்படிங்கிற அந்த தன்மையை கொடு. இன்னும் வேணும் வேணும்னு சொல்லி நினைக்க கூடாது, எனக்கு போதும் போதுங்கிற அந்த தன்மையை கொடு. வபாரிக் லி ஃபீஹி, அதுல எனக்கு பரக்கத் செய். வபாரிக் லி ஃபீ, அதுல எனக்கு பரக்கத் செய் சொல்லிட்டு மூணாவது அழகா சொன்னாங்க, வஹுலுஃப் அலா குல்லி காயிபத்தின் லீ பிஹைர். இன்னும் வர வேண்டியதெல்லாம் எவ்வளவு இருக்கு, புரியுதுங்களா சொல்றது? நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இப்படித்தான் கிராஸ் பண்ணி போவோம் ஸ்கூலுக்கு. ஆனா இன்னைக்கு அதே இடத்துல ஒரு இமாமா இருந்தாலும் நம்ம பணி செய்ய வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நினைச்சு பார்த்தோமா, அந்த பன்னெண்டாவது படிக்கும் போது பன்னெண்டாம் படிக்கும் இப்படித்தான் போவோம் ஸ்கூலுக்கு, ஹை ஸ்கூலுக்கு. ஆனா இன்னைக்கு இமாமா நிக்கிறோம். ஆனா பின்னாடி என்ன நடக்குன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப மறைவானது எவ்வளவு இருக்குது, வர வேண்டியது, அதுல சர்ரு இருந்தா ஒதுக்கிட்டு அதை அனைத்துமே நன்மையாக மாற்றிக்கூடிய அல்லாஹ். அற்புதம் நிறைந்த துவா, அழகான துவா. இதை பேணுதலா இந்த நேரத்துல கேளுங்க. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை பர்க்கத் பொருந்திய வாழ்க்கையாக ஆக்கி வைப்பானாக. யாரிடமும் கையேந்தாமல் தம்முடைய உடலால் அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்து சுயமாக தொழில் செய்து வியாபாரம் செய்து ஏதோ ஒரு வகையில் ஹலாலான முறையில் பொருளை ஈட்டி நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் சிறப்போடு கண்ணியத்தோடு வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.